அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து நம்ம சேனலில் நேற்று இரவே வீடியோ வந்து போட்டுட்டுங்க. மற்ற அபிஜித் நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கலைனாலும் கூட இந்த முறை நான் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து கையில் வச்சுட்டு வேண்ட சொல்லியிருந்தேன். முன்கூட்டியே அந்த பதிவு போட்டால் அதை நீங்கள் இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு தான் நேற்றே வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால் பார்த்து அது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, அதுவும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் கேட்குறீங்கும்போது உங்களுக்கு உடனேவே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக புரட்டாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இன்றைக்கி நமக்கு இருக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை யார் பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு ஏறுமுகம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னேற்றம், பொருளாதாரத்திலாகட்டும் தொழில் செய்கிறதாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும்னு சொல்லுவாங்க. பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும்னு சொல்லுவாங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா உங்கள் ஊரில் மழையெல்லாம் இல்லைங்கும்போது மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஏழு இருபதுக்குள்ளே மேற்கு அடிவானத்தில் இந்த பிறைநிலவானது தெரியுங்க. பார்த்து மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. ஏற்கனவே இந்த டைமிங்கில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பையும் ஒரு ரூபாய் காசும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அது செய்வதன் மூலமாக திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையும், கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கும் அந்த பிறைச்சந்திர தரிசன நேரத்தில் செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் முன்கூட்டியே வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஊரில் பிறைச்சந்திர தரிசனம் தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது அங்கே ஒரு நிமிஷம் இந்த பரிகார பொருட்களை காட்டிட்டு அதன் பிறகு நான் சொல்கிற இடத்துல நீங்கள் இதை வச்சுருங்க. ராகு காலம் யமகண்டம் இல்லை அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. யமகண்ட நேரம் காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்க அது பார்த்தலாம். இதுக்கு வீட்டில் ரெட் கலரில், அதாவது சிவப்பு கலரில் ஏதாவது ஒரு துணி இருக்குது, ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது. இது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒருவேளை இந்த டைமில் உங்கள்கிட்ட சிகப்பு கலர் துணி இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் ஏதாவது கோடுகள் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் அந்த துணி அரேஞ்ச் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா பண்ணுங்கள். சரி, அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு சுக்கு வந்து நமக்கு தேவைப்படுது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்ட்டு முருகப்பெருமானோட ரிலேட் பண்ணி இந்த சுக்கு வந்து சொல்லுவாங்க. இது ஒரு மருத்துவ பொருளும் கூட, அதே போல் பணவசிய பொருளும் கூட. இது நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நல்ல ஒரு பணவரவு உண்டாகும்னு சொல்லுவாங்க. இப்போ இது ஒரு சிறு துண்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை உடச்சி அந்த துணியை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த துணியில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள்கிட்ட முழுசான சுக்கு வந்து இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்கு பொடி வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த சுக்கு பொடியை நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இந்த துணியில் வந்து வச்சுருங்க. துணி யூஸ் பண்ணாதவங்க பேப்பரில் கூட இதை வந்துட்டு வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காசு தான் தேவைப்படுது. எப்போதுமே பணவசியத்துக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தில் இந்த ஒரு ரூபா நாணயம், அஞ்சு ரூபா நாணயம் இதெல்லாம் பயன்படுத்துறது அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ஒரு ரூபா எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் சுக்கு முழுசாக எடுத்திருக்கீங்கும் போது அது கூட வைக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பவுடர் மாதிரி, அதாவது சுக்கு பொடியாக வச்சுருக்கீங்கும் போது இந்த ஒரு ரூபாய் ஈரமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ துணியாக வச்சுருந்தீங்கும் போது அதை சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பேப்பரில் வச்சுருக்கிறவங்க பேப்பரை வந்து அப்படியே மடிச்சுக்கோங்க, ஒரு பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது முருகப்பெருமான் படம் வீட்டில் இருக்குதுங்கும்போது அங்கே போயிட்டு இந்த முடிச்சியோ இந்த பேப்பர் மடித்து வச்சோம் இல்லையா, அதையும் வச்சுட்டு எங்களுக்கு அதிகப்படியான பண வரவு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. கடன் தீரணும்ட்டுலாம் சொல்ல வேண்டாம். பணம் வந்துச்சுன்னாவே கடன் வந்து தீரும் இல்லையா, அதனால் பண வரவு உண்டாகணுன்ட்டு மட்டும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஏழு இருபது ஏழு முப்பது வரைக்கும் கூட ஒரு ஊரில் நல்லாவே நிலவு வந்து தெரியும். அது உங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நிலவை பார்த்து, அதாவது கையை ஏந்தின மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கை ஏந்தின மாதிரி வச்சு நடுவில் இந்த முடிச்சியை வந்து வச்சுட்டு பெரிச்சந்தனை பார்த்து நீங்கள் எப்படி வளர்ந்து வளர்ந்து இந்த பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடையிறீங்களோ அதே மாதிரி எங்களுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இப்போ நிலவே எங்களுக்கு தெரியலையே, மழை மேகமூட்டமாக இருக்குதே அப்படின்னு வருத்தப்படுறவங்க நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு இதே போல் வந்து சொல்லிவிடுங்க. ஏன்னா மலை மேகமூட்டத்தினால் நமக்கு நிலவு தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக நிலவு இல்லை அப்படின்னு வந்து அர்த்தமாயிடாது. அதனால் நிலவு தெரியற மாதிரி நீங்களே வந்து மனக்கண்ணால் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போது வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுக்கக்கூடிய டப்பா இருக்குது இல்லையா, அந்த டப்பாவுக்குள்ளார இருக்கிற அந்த துவரம்பருப்பை நல்லா ஆழமாக தோண்டி இந்த சிவப்பு முடிச்சியவோ அல்லது அந்த பேக்கெட் மாதிரி கட்டி வச்சோம் பாருங்கள், அதையோ வந்துட்டு நல்லா ஆழத்தில் வச்சு மேலே துவரம்பருப்பை போட்டு மூடி வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் இப்படி ஒரு சிறு துண்டு சுக்கையோ இல்லை சுக்கு பொடியோ காசோடு சேர்த்து நம்ம துவரம்பருப்பில் மறைச்சி வச்சுருக்கிறதுனால நம்மளுடைய வருமானம் பல மடங்கு வந்து பெருகும். எதிர்பாராத திடீர் பண வரவும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் துவரம்பருப்பில் இப்படி காசை நம்ம போட்டு வச்சுருக்கிறதுனால சொந்த வீடு இல்லைன்னு வருத்தப்படுறவங்களுக்கு சீக்கிரமாகவே சொந்த வீடு பாக்கியம் வந்து கிடைக்கும். அதாவது அதுக்கான பணவரவு உண்டாகும்போது கண்டிப்பாக நாமளே வந்து லேண்டு வீடுன்ட்டு வாங்குவோம் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறது. அந்த மாதிரி அமையும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு இதை பயன்படுத்தி பாருங்கள். பல மடங்கு பணம் சேர்வதனால சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. இது வந்து எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுக்கு நல்லா தான் எடுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது சீக்கிரமாக வந்து பூச்சி பிடிக்காது. ஒருவேளை கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுங்கும் போது அது பூச்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதம் கழித்து இப்போ அடுத்த மூன்றாம் பிறை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த ஒரு ரூபாய் எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திட்டு இந்த பழைய சுக்கை நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதே மாதிரி அந்த சுக்கு பொடி வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை போன வருஷம் நம்ம சேனலில் ஒரு முறை சொல்லி உடனடியாகவே நிறைய பேர்த்துக்கு நல்ல பலன் வந்து கிடச்சிது. அதுவும் குறிப்பாக ஒரு சகோதரிக்கு வந்து வீடு வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருந்தது. நான் இதில் எடுத்து வச்ச நேரம் எனக்கு வந்து வர வேண்டிய சொத்து வந்துச்சு, அதன் மூலமாக எனக்கு வீடு அமையக்கூடிய பாக்கியம் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப நெகிழ்ச்சியாக கமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் அதெல்லாம் கூட உங்களுக்கு வீடியோலையும் சொல்லியிருந்தேன், ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வந்து காட்டியிருந்தேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குதுன்ட்டு தெரில. சரி பரவாயில்ல, இப்படி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிறைச்சந்திரன் இன்றைக்கி வந்திருக்கிறதுனால இந்த நாளில் நான் இங்கே இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.